இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முல்லைப்பூ எப்படி கட்டுறது அப்படிங்கிறது தான். என்னடா பூவை இப்படி தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கேனேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, மூணு மூணு பூவாக எடுக்க ரொம்ப லேட் ஆகும். அதனால நம்ம இப்படி எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இப்போ கட்டுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கும் காமிக்க நல்லா இருக்குல்ல. இந்த மொட்டை பார்த்து வச்சுக்கோங்க, இதில் ஒரு ஸ்டோரியே இருக்குது. இது ரெண்டு வேலையாச்சே, ஏன்டா இப்படி எடுத்து வச்சுருக்கீங்க? நான் எடுத்து வைக்கலங்க, எங்கள் வீட்டில் இருக்க ஒரு அசிஸ்டண்ட் எனக்கு இந்த மாதிரி பூவாக எடுத்து வச்சு கொடுத்தாங்க. வேறு யாரும் இல்லைங்க, அந்த அசிஸ்டண்ட் என் வீட்டுக்காரர் தான் இப்படி எடுத்து வச்சுருக்கிறாரு. அதனால எனக்கு ரெண்டு வேலைலாம் இல்லை, ஒரு வேலை. சரி வாங்க, இப்போ எப்படி பூ கட்டணும் அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ என்ன பண்ணணும்னா, கீழே ரெண்டு பூ, அதாவது நான் மூணு மூணு பூ எடுத்திருக்கேன். அப்போ தான் நல்லா நமக்கு பந்து மாதிரி நல்லா புஃப் புஃப்னு தெரியும். ஏற்கனவே ஒரு வீடியோ வந்து கால் கட்டு வந்து கட்டி காமிச்சேன். அதை கட்டிட்டு இங்கே வரவங்கள நிறையா பூ வந்து மலர்ந்துருச்சு. இப்போ மேலே மூணு பூ வந்து மொட்டாவே எடுத்திருக்கேன். இதில் பாதி மொட்டு பாதி மலர்ந்து இப்படி தான் இருக்குது. சரி ஓகே, எப்படி இருந்தால் என்ன, எல்லாம் பூ தானே, வாங்க கட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நாட் போட்டுட்டு இப்போ பாருங்கள் எப்படி நான் நாட் போடுறேன்னு பார்த்துக்கோங்க. இந்த ரெண்டு விரலில் விட்டு இதை கையை விட்டு இழுத்தோம் அப்படின்னா இந்த நாட் வந்து விழுந்துடும். அதே மாதிரி தாங்க ஒரு ரெண்டு மூணு வாட்டி நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பார்த்தீங்க, நாட் எப்படி போடணுங்கிறது உங்களுக்கு வந்து வர ஆரம்பிச்சிரும். அங்கே பார்த்தீங்களா, ரெண்டாவது நாட் வந்து நான் போட ஆரம்பிச்சேன். இதே மாதிரியே கீழே மூணு பூ மேலே மூணு பூ. ஃபஸ்ட்டு பூக்கு மட்டும் ரெண்டு நாட் போட்டுக்கோங்க. அப்போ தான் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி இருக்கும். இல்லைன்னா உதிர்ந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயத்துலேயே நம்ம கட்டுற மாதிரி இருக்கும். இப்போ வந்து அடுத்த மூணு பூ வந்து நான் எடுத்துக்கிட்டேன். இந்த மூணு பூ என்ன செய்யணும்னா, அதே மாதிரி நான் ஃபஸ்ட்டு கீழே ஆரம்பித்தேன் இல்லையா, அதே மாதிரி கீழே ஃபஸ்ட்டு வச்சுக்கிறேன். அடுத்து வந்து மேலே மூணு பூ வச்சுக்கிறேன். மேலே மூணு பூ வச்சுட்டு இப்போ வந்து இதை வந்து ரொட்டேட் பண்ணிக்கிறேன். இங்கே பாருங்கள், மூணு பூ இருக்கா, ரொட்டேட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு லென்த்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் இஷ்டம் தான். பக்கம் பக்கமாக வச்சு கட்டினாலும் சரி, இல்லை அந்த காம்போட நுனியில் வச்சு கட்டினாலும் சரி, அதை லென்த்தை அதாவது பிரை பிரெத்தாக தெரியணும்னு சொல்லிட்டு அது உங்கள் இஷ்டம்தான். இப்போ வந்துட்டு அதே மாதிரி இன்னொரு நாட் வந்து நான் போட்டுக்கிறேன். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லி. இவ்வளவு தாங்க பூ கட்டுறது. ஓகேங்களா? இப்போ வந்து எல்லா பூவையும் இதே மாதிரியே கட்ட ஆரம்பிக்கலாம். இது வந்து நான் அந்த கால் கட்டு காமிச்சேன் இல்லையா, இப்போ ஓரளவுக்கு அந்த பூ மலர்ந்துருக்கு பாருங்க, அதுதான் இது. இப்போ வந்து கையில் கட்டி இருக்கிறது கையில் கட்டி இருக்கிறதும் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். இப்போ வந்து ஓரளவுக்கு கட்டி முடிச்சாச்சு. பாதி வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணிட்டா, சும்மா சும்மா அதே காமிச்சிட்டு இருந்தால் போர் அடிக்கும் இல்லையா. அதனால ஃபஸ்ட்டு வந்து அந்த காம்பு மாதிரி, அதாவது இந்த மொட்டிலேயே கொஞ்சமாக காய் மாதிரி காமிச்சேன் இல்லையா, அதில் தாங்க நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து பூ கட்ட பழகிறது அப்படிங்கிறது அதில் தான். ஏன்னா எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எப்போதுமே இந்த முல்லைப்பூ வாங்கி கட்டினாங்க அப்படின்னா எங்களுக்கு வந்து கொஞ்சமாக ஒரு நூல் கண்டு, அதாவது நூல் வந்து கண்டு தர மாட்டாங்க. நூல் கொஞ்சமாக பிச்சு கொடுத்துட்டு அந்த நூலில் பா காயை வந்து, அதாவது முல்லைப்பூவோட காயின்னு தான் அதை சொல்லுவாங்க. ஏன்னா அந்த பூவே கிடையாது, ரொம்ப பச்சை கலரில் இருக்கும், ஃபுல்லாகவே பச்சை கலரில் இருக்கும். அதில் தான் நாங்கள் கட்டி பழகுவோம். அதுவும் எப்படின்னு சொல்கிறீங்க, அந்த காயையும் அந்த பூவோட காயையும் நாங்களே பொறுக்கி எடுக்கணும். இந்த மாதிரி மூணு மூணாக நாலு நாளாக நம்ம பூ ஃப்ளவர்ஸ் எல்லாத்தையுமே, இந்த முல்லைப்பூ எல்லாத்தையுமே அடுக்கி வச்சுட்டு அந்த அடுக்கில் இருந்தது தான் அந்த காயை வந்து பிரிப்போம். அதை எடுத்து வச்சு நாங்கள் கட்டி பழகணும். அப்படி கட்டி பழகி தாங்க நாங்கள் வந்து இப்போ வந்து இப்படி போட்டுட்ருக்கேன். அதே மாதிரி நீங்கள் பிகினராக இருக்கீங்க, இல்லை உங்களுடைய குழந்தைகளுக்கு நீங்கள் சொல்லி தர்றீங்க அப்படின்னு நீங்கள் வந்து இந்த பூவில் கட்டிட்டு இந்த பூவில் வர அந்த காய் காமிச்சேன்ல, ஃபஸ்ட்டில் நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். அந்த காய் வந்து அவங்கள்ட்ட கொடுத்துட்டு அதை வந்து கட்ட சொல்லுங்கள். அதை கட்ட சொல்லும் போது அவங்களுக்கும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அவங்க வந்து நல்லாவே சீக்கிரமே அந்த பூவை கட்டி பழகிக்குவாங்க. இது கட்டி முடித்தது. இதுக்கப்புறம் கட்டி முடித்த வீடியோ எடுக்கலாம், ஏன்னா அதுக்குள்ளே வீடியோ எடுக்க வேண்டிய ஆள் தூங்கிட்டாரு. அதனால மிச்சதெல்லாம் நானே கட்டி முடிச்சிட்டேன்.